கோவிலை இடிக்க வந்த அதிகாரி பக்தனாக திரும்பினார். ஏன் தெரியுமா? அவன் மூன்று முறை கூப்பிட்டான். அம்மன் ஒரே ஒரு முறை பதில் சொன்னாள். அந்த ஒரு பதில் அவனையும் அவன் குதிரையையும் ஒரே நேரத்தில் தரையில் விழச் செய்தது. இது ஒரு சாதாரண கதையல்ல. அம்மன் சக்தியை சோதித்த ஒருவன் அதே சக்திக்கு தலை வணங்கிய வரலாறு. Ramayana காலத்தில் சீதாதேவியை ராவணன் இலங்கைக்கு கொண்டு சென்றான். அவளை மீட்க ராமபிரான் தன் வானர சேனையுடன் தெற்கை நோக்கி வந்தார். இலங்கைக்கு செல்லும் முன் வானரங்கள் அணிவகுத்து நின்ற இடம் இதுவாகும் என்று புராணம் கூறுகிறது. அதனால்தான் இந்த ஊர் குரங்கணி என்று பெயர் பெற்றது. காலம் மாறியது. நவாபாட்சி காலம். தாமிரபரணி ஆற்றின் கரையை நேராக அமைக்க கோவிலின் சுற்றுச்சுவர் இடையூறாக இருந்தது. அதை இடிக்க ஒரு அதிகாரி குதிரையில் வந்தான். ஆனால் அம்மனின் பரம்பரை வழியினர் அதை தடுத்தனர். அப்போது அதிகாரி சவால் விட்டான். இந்த அம்மனுக்கு சக்தி இருந்தால் நான் கூப்பிடுகிறேன், அது பதில் சொல்கிறதா பார்க்கலாம். அவன் மூன்று முறை கூப்பிட்டான். முத்துமாலையம்மன், முத்துமாலையம்மன், முத்துமாலையம்மன். ஒரு நொடி அமைதி. அடுத்த நொடி, என்ன? இடி போல கருவறைக்குள்ளிருந்து சப்தம் கேட்டது. அந்த அதிர்ச்சியில் அதிகாரி மயங்கி கீழே விழுந்தான். குதிரையும் தரையில் சாய்ந்தது. அங்கே இருந்த மக்கள் பயபக்தியுடன் நடுங்கி நின்றனர். அம்மனின் தீர்த்தம் தெளித்த பின் அதிகாரிக்கும் குதிரைக்கும் மீண்டும் உயிருணர்வு வந்தது. அந்த நாளிலிருந்து அவன் கோவிலை இடிக்கவில்லை. மாறாக இரண்டு மண் குதிரைகள் செய்து அம்மனுக்கு காணிக்கையாக வைத்தான். அந்த குதிரைகள் இன்றும் கோவிலில் உள்ளன. அம்மனை சோதித்தவன் அவளின் பக்தனாக மாறினான். சக்தி இருக்கிறதா என்று கேட்டவன் அந்த சக்தியை உணர்ந்தான். Kurangani Muthumalai Amman கோவிலுக்கு சென்று வழிபட்டவர்களும் முத்துமாலையம்மன் பற்றி அதிகம் கேள்விப்பட்டவர்களும் கமெண்டில் “முத்துமாலை அம்மன் துணை” என்று பதிவு செய்யுங்கள். அம்மன் அருள் உங்கள் குடும்பத்துக்கு என்றும் துணையாக இருக்கட்டும். தன்ய.